திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் பத்தாவது பாடல். இதில் இறைவனுடைய பெருமையை சொல்ல தொடங்குறாரு. தொடங்கும் பொழுது இறைவனுடைய பாதத்தை, நம்ம இறைவனை தரிசிக்க போகும்போது இறைவனுடைய திருவடியத்தை முதல்ல தரிக்கணும் தரிசிக்கணும். அதுக்கப்புறம் தான் திருமுடியவே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் அப்படிங்கிற அவருடைய பாத மலர் தாமரை போன்ற அந்த பாதமானது கீழேழு உலகம், பாதாள உலகம் ஏழு சொல்லுவாங்க. அப்படி அந்த பாதாள உலகம் ஏழையும் தாண்டி இருக்குது, நம்ம கண்ணுக்கு எட்டாத அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போதார் புனைமுடியும் எல்லாம் பொருள் முடிவே அப்படின்னா அவருடைய முடி அன்பர்கள் சூ அவருக்கு அர்ப்பணிச்சிருக்கிற அந்த மலர்கள்லாம் அவருடைய திருமுடியில் சூடியிருக்காரு. அவர்களுடைய அன்பின் காரணமாக அந்த முடியை விஸ்வரூபத்தில் கூட காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இறைவனுக்கு எத்தனையோ வடிவங்கள், ஆனால் ஒரு வடிவமாக இருக்கான் அவன். ப பெண்ணொரு பாகனாக இருந்தால் கூட பல உருவங்களில் நமக்கு காட்சி கொடுக்குறான். யார் யார் என்னென்ன ரூபத்தில் வணங்குறாங்களோ அந்தந்த ரூபத்தில் இறைவன் காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிற பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் அப்படின்னு காமிச்சு வேத முதலாக இருக்கக்கூடியவன் அவன்தான். விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் ஓதவளவா ஒரு தோழன் தொண்டர்கள்னா அந்த விண்ணுலகத்தில் வழிபடக்கூடியவங்களும் பூலோகத்திலிருந்து வழிபடக்கூடியவங்களும் அந்த தொண்டர் கூட்டம் அவனுக்கு எண்ணிக்கை அளவிட முடியாததாக இருக்குது. அந்த கோயிலில் பணி செய்யக்கூடிய அந்த பெண்களை பற்றி சொல்கிறார். கோயில் குலத்தரந்தன் கோயில் பின்னாப்பிள்ளைக்கால் அப்படின்னா எந்த ஒரு குற்றமும் இல்லாத மேன்மையான குலத்தில் பிறந்து கோயிலை தொண்டு செய்யக்கூடிய அந்த பெண் பிள்ளைகளை பார்த்து கேட்குறாரு. ஏதவனூர் ஏதவன் பேர் ஆறு உற்றார் ஆராயலார் அப்படிங்கிறார். அவனுக்கு ஊரும் பேரும் இல்லாத அவனுடைய வியாபகத்துக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். அவனை தனியாக பிரிச்சே பார்க்க முடியாது. அப்படி இருக்கவனுக்கு அவனுக்கு எந்த ஊர் எந்த பேர் அப்படின்னா நம்ம மணிவாசகம் சொல்ல ஊ அவனுக்கு ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம்னு சொல்கிறார். அதுமாதிரி எந்த அவனுக்கு பேர் என்ன அவனுக்கு ஊர் என்னன்னு சொல்ல முடியாது. அவனுடைய வியாபக அவன் சொல்லுலகத்தையும் பொருளுலகத்தையும் கலந் கடந்து இருக்கக்கூடியவன், உள்ள அண்டங்களெல்லாம் படைத்தும் அதுக்குள்ளே கடந்தும் கலந்தும் இருக்கக்கூடிய பெருமான் அவனை நம்ம என்ன சொல்லி பாடுவது அப்படின்னு ஏதவனூர் ஏதவன் பேர் ஆறு உற்றார் ஆர் அயலார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவனை என்ன சொல்லி பாடுறது? அதாவது கருவி கரணங்கள் இருக்கிற மாயையால் கொடுக்கப்பட்ட இந்த கருவி கரணங்களோட இருந்தால்தான் அவங்களுக்கு எதிர்த்து ஒரு ஆள் இருந்தால் தான் இந்த பிரித்து பார்த்து சொல்ல முடியும். ஆனால் அவனே பிரித்து பார்க்க முடியாது, எல்லாமே அவனுக்குள்ளே அடக்கமாக இருக்கும் பொழுது அவனை எப்படி பிரித்து சொல்கிறது? சிவபெருமானுடைய பாதமானது இந்த ஏழு உலகங்கள், பாதாளம் ஏழு உலகத்துக்கும் கீழே எட்டாத நிலையில் இருக்குது. அன்பர்கள் அவருக்கு அர்ப்பணித்த மலர் அலங்காரத்தை அவர் திருமுடியில் சூடியிருக்கார். ஒரு பக்கத்தில் அம்பிகை வச்சுருக்காரு. அவருக்கு திருமேனி ஒரு மட்டும்தானா அப்படின்னா அவர் பல வடிவங்களில் யார் யார் என்ன வடிவத்தில் நினைக்கிறாங்களோ அந்த வடிவத்தில் அவருக்கு காட்சி கொடுப்பார். வேதத்தை மு முதல் பொருளாக இருக்கார், வேதத்தின் வடிவாக இருக்கார். தேவலோகத்தில் உள்ளவங்களும் பூலோகத்தில் இருக்கவங்களும் துதிச்சாலும் எல்லை அடக்க முடியாத தொண்டர் கூட்டத்தை உடையவராக இருக்கார். குற்றமில்லாத குலத்தில் பிறந்து இறைவனுக்கு கோயில் திருப்பணியை செய்யக்கூடிய பெண்களே அவனோட ஊர் எது, பேர் எது, உற்றார் யார், அயலார் யார், அவனை என்ன சொல்லி பாடுறது அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த பாடலை சொல்லியிருக்காரு. இதை நம்ம தோழர்கள்னு சொல்லும்போது இறைவனை தோழர் முறையில் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வழிபடுறாரு. அது மாதிரி பூத்தொண்டு இந்த தொண்டு செய்கிறாங்க இல்லையா, கோயில் பின்னா பிள்ளை காலங்கிற மாதிரி அங்கே சங்கிலி நாச்சியாரும் ஒற்றியூரில் சாமிக்கு அந்த மலர் தொண்டு தான் செஞ்சு வந்தாங்க. அப்படி இறை வழிபாடு பண்ணுறவங்கள பற்றி இந்த பாடலை சொல்லி இறைவனை அவனை அப்படிப்பட்ட பெருமை உடையவன் அவனை என்ன சொல்லி பாடுறது அப்படின்னு சொல்லி கேட்குறார். பாடல்: பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மன்னும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் போதில் குலத்தரன்றன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊரேதவன் பேர் ஆறுற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.